Tamil சினிமாவில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவர் சுந்தர் சி. கடந்த ஆண்டு அரண்மனை நான்கு திரைப்படத்தின் மூலம் மாபெரும் வெற்றியை பதிவு செய்த இவர் மதகஜராஜா படத்தின் மூலம் இந்த ஆண்டில் முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார். நடிப்பு, இயக்கம், தயாரிப்பு என மிகவும் பிஸியாக வலம் வரும் சுந்தர் சி தற்போது சில படங்களை கைவசம் வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் முன்பு அரண்மனை ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் மனோபாலா குறித்து சுந்தர் சி பேசிய விடயம் பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அதில் அரண்மனை நான்கு படத்தில் மனோபாலா நடிக்காதது மிகப்பெரிய இழப்பு. இந்த படத்தில் அவருக்கென ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் மனோபாலாவிடமிருந்து ஒரு பெரிய மெசேஜ் வந்தது. அதாவது, நான் மருத்துவமனையில் இருக்கின்றேன், என்னால் உன் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது, எனவே இந்த படத்தில் என்னால் நடிக்க முடியாது, எனக்கு பதிலாக அரண்மனை நான்கு படத்தில் வேறு ஒருத்தரை நடிக்க வைத்துக்கொள், நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இப்பொழுது வரை அவர் கூறிய அந்த வார்த்தையை என்னால் மறக்க முடியவில்லை என்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றார்.